தேடி பார்த்தேன், அமெரிக்கா போனேன், ஆப்பிரிக்கா போனேன், அந்தமான் கூட போனாங்க, நெக்கு மட்டும் எந்த மண்ணும் கிடைக்கல. இந்த ஊருக்கு வந்தவன சொன்னாங்க ஒரு நல்ல மாமி கிடப்பாண்டா, பாண்டா போய் கேளு, ஒரு பொண்ணு கிடைக்குமா. மாமி இன்னும் அழைக்காம இருக்கானே மாமி.
வாங்க மருமகனே, வாங்க வாங்க மருமகனே, வாங்க மருமகனே, வாங்க வாங்க மருமகனே. பஸ்ல வந்தீங்களா இல்ல நீங்க ரயிலில வந்தீங்களா?
எப்படி எப்படி
பஸ்ல தான் வந்தீங்களா இல்ல நீங்க ரயிலில தான் வந்தீங்களா?
நாராயணா என்னும் பாராயணோ, நாராயணா என்னும் பாராயணோ, நலம் யாவும் தருகின்ற தேவாமிர்தோ தேவாமிர்தோ.
அம்பி, எதுக்கு வாய் எப்படி வச்சிருக்கேள்? வந்ததும் வரங்காட்டிமா அப்படி வைக்கப்படாது. ஐயையோ அப்படின்றாரு.
என்னடா என் மாப்பிள்ளை எப்படி ஐயையோன்னு அழுகுறாரு.
சும்மா உங்களை பார்த்ததும்.
நன்னா இருக்கேலா?
நன்னா இருக்கேன்டா அம்பி.
மாமா ஆத்திர இல்லைன்னு கேள்விப்பட்டேன், வெளிநாடு போயிருக்கா.
வெளிநாடு போயிருக்கார், கோவில்ல அடிச்சு.
அப்ப மணிடிக்க ஆள் இல்லை. சொன்ன உடனே அடிக்கிறான் பாரு.
அதான் ஆனந்த்ன்றது.
இப்பதான் இப்பதான் பாயிண்ட்டுக்கே வந்திருக்கிறான்.
இப்பதான் பாயிண்ட்டுக்கே வந்திருக்கோம்.
இனிமேல் தான் அவனுக்கு கல்லு கால் போடுறது, கட்ட வேலையை முடிக்கிறது.
நீ ரொம்ப நல்லவன் தான். சொல்றாம்பி, பஸ்ல வந்தேலா ரயிலில வந்தேலான்னு கேட்டேன்.
என்னமோ கேட்டல, பஸ் கிடைக்கல எனக்கு, ரயில் கிடைக்கல மாமி.
வேற எந்த வாகனத்துல வந்தேன்?
ஒரு சிறப்பு வாகனம் உனக்கு கிடைச்சது.
அது என்ன வாகனம்?
இந்த அவ்வளவு தூரத்துக்கு வந்துருச்சு. எங்க சொந்த பந்தம் பார்த்தோன்னா அப்படியே மிரண்டு நின்றுத்தோம்.
சரி, அது என்ன வாகனம்?
லைட்டா அவருக்கு கரப்பா அரைச்சிருக்கும் போல இருக்கு.
யாருக்கு?
இப்படி படுத்து கிடந்தவர் இப்போ ஒரு கழிச்சு படுத்து கிடக்கிறாரு.
மச்சானா?
இனிமேல் தான் எந்திரிப்பாரு.
ஏ ஒன்னே ஒன்று சொல்லிக்கிறேன்டா. அங்கே கட்டாம்பட்டு சட்டை போட்டு உட்காருக்கிற ஒரு பையன், அவன் டெய்லி எங்களுக்கு ஜூஸ் குடிப்பான், ஜூஸ் கொடுப்பான்.
என்ன மாமி? கட்டம் போட்ட சட்டை போட்டு, கட்டம் போட்ட சட்டை போட்டு காலேஜுக்கு வந்த வண்டி ராசாத்தி, காலேஜுக்கு வந்த வண்டி ராசாத்தி, உன்னை கரெக்ட் பண்ண வந்து இருக்கா ரோசாத்தி, உன்னை கரெக்ட் பண்ண வந்து இருக்கா ரோசாத்தி ரோசாத்தி ரோசாத்தி.
ஏ ஏ அம்பி, நான் என்ன கேட்டேன், நீ என்ன சொல்றேன்?
என்னம்மா அந்த கட்டம் போட்ட சட்டை ஒண்ணு அந்த பாட்டு ஞாபகம் வந்துருச்சு.
சரி, இருந்துட்டு போட்டோம்.
பஸ்லயும் வரல. என்ன அஞ்சு மணிக்கு இப்படி வைங்க. பஸ்லயும் வரல மாமி, நாரையிலையும் வரல மாமி, கழுதையில வந்தேன் மாமி, நானும் கழுதையில வந்தேன் மாமி, கழுதையில வந்தேன் மாமி, நானும் கழுதையில வந்தேன் மாமி.
சரி, வேற எதுல வந்தே? ஆத்து தண்ணி வைக்கட்டுமா ஊத்து தண்ணி வைக்கட்டுமா? ஆத்து தண்ணி வைக்கட்டுமா ஊத்து தண்ணி வைக்கட்டுமா? ஆத்து தண்ணி வைக்கட்டுமா ஊத்து தண்ணி வைக்கட்டுமா? சொல்லுங்க மருமகனே, மருமகனே, சொல்லுங்க மருமகனே.
எப்படி எப்படி
சொல்லுங்க மருமகனே, என் அண்ணன் பெத்த அழகு திருமகனே.
ஆத்து தண்ணி வேண்டாம் மாமி, ஊத்து தண்ணி வேண்டாம் மாமி, ஆத்து தண்ணி வேண்டாம் மாமி, நேக்கு ஊத்து தண்ணியும் வேண்டாம் மாமி, ஆத்து தண்ணி வேண்டாம் மாமி, இன்னைக்கு ஊத்து தண்ணியும் வேண்டாம் மாமி.
சரி வேண்டாமா?
பாட்டில் தண்ணி எல்லாம் இப்போதைக்கு எனக்கு பிடிக்காது.
வச்சிருந்தேன்டா அம்பி, குடிச்சிட்டு போயிட்டாங்க எல்லாத்தையும் போயிட்டாங்க.
குடிச்சிட்டு போயிட்டாங்களா? இதுவும் எனக்கு பிடிக்காது. எப்போதுமே உங்க கொல்லப்புறத்துல இப்படி வளைஞ்சிருக்கும்ல.
என்னது டேய்
ஐயோ
பாத்து புட்டுக்கிட்டு போயிரும்ல பைப்பு போச்சா?
புகை புகையா போயிடுத்து மாமி. ஏற்கனவே கப்ளி க்ளோஸ்,
சரி இப்ப என்னாச்சு?
ஏற்கனவே ஓஸ்ல இருந்து கப்ளி க்ளோஸ்.
ஓ ரைட்டு
அவன் சொல்றான் சொல்றான் வேண்டாம் மாமி, கொல்லா தண்ணி போதும் மாமி, உங்க வீட்டு கொல்லா தண்ணி போதும் மாமி, கொல்லா தண்ணி போதும் மாமி, உங்க வீட்டு கொல்லா தண்ணி போதும் மாமி.
சொல்றான். ம் சொல்லு, நீ சொல்லு. சரி ஏ ஏ ஆப்பிள் பழம் வைக்கட்டுமா திராட்சை பழம் வைக்கட்டுமா? ஆப்பிள் பழம் வைக்கட்டுமா திராட்சை பழம் வைக்கட்டுமா? ஆப்பிள் பழம் வைக்கட்டுமா திராட்சை பழம் வைக்கட்டுமா? சொல்லுங்க மருமகனே, என் மருமகனே, சொல்லுங்க மருமகனே, சொல்லுங்க மருமகனே, என் மருமகனே, சொல்லுங்க மருமகனே.
எப்படி ஆப்பிள் பழமும் வேண்டாம் மாமி, திராட்சை பழமும் வேண்டாம் மாமி, ஆப்பிள் பழம் திராட்சை பழம் உங்க வீட்டு திராட்சை ஆப்பிள். எங்க நான் என்ன நடக்கிறவர
ஆப்பிள் பழத்துக்கு மட்டும் அப்படி அடிக்கிறிய
கரெக்டா அடிப்பா. இங்க வாங்க, மாமாக்கு மைக்கு கொடுங்க. ஏன்னா ஓம்புட்டு மைக்கு தான் அவருக்கு ரொம்ப பிடிக்குமா. மாமா
சொல்லுங்க.
நீங்க தான் நீங்க தான் ஃபேனோட இருக்கிறீங்க.
ஆ ஆமா, எடுக்குது
இருக்கட்டும் இருக்கட்டும். அதில் பாருங்க, தேனி மாவட்டம் கதையில தேனி மாவட்டம் போயிருக்கீங்களா?
போயிருக்கனே.
அங்க வந்து திராட்சை பழம் பெடுத்து பெடுத்து தொங்கும்.
டொங்கு.
அது வந்து கருப்பு திராட்சை இருக்கு, பச்சை இருக்கு.
சரி,
உங்களுக்கு கருப்பு பிடிக்குமா பச்சை பிடிக்குமா?
கருப்பு
கொட்டை உள்ளதா கொட்டை இல்லாததா?
கொட்டை இல்லது.
ஆ முக்கில் முக்கில் போயிருச்சு.
ம், எல்லாம் இங்கே இருக்கு. இந்த அங்கே வச்சிருக்கேன்.
அங்கே போயிட்டுதா? போட்டும் போட்டும். எங்க தம்பி ஆனந்து இருக்கிறக்க ஜாமான் நிறைய எடுத்துட்டு வரானே, என்ன போறான்?
ஏய் என்னடி என்ன?
எங்க வாங்க மச்சான், இதை பிடிக்க. அவன் பேச மாட்டானா?
அவர் ஏற்க
யாரு?
அவனுக்கு
மூணு
அவர் வந்து ம் ஆமா.
வந்து கப்ளிங் க்ளோஸா
coupling the hose the length length.
length coupling the hose இந்த லென்த்.
ம்
டே அம்பி, இதுக்கெல்லாம் கல்யாணமே ஆகலையாம்
ம்
ஏய் ஊர் ஊருக்கு என்ன இதே ஒரு பாடமா
அவன் கதை உங்களுக்கு அவன் கதை உங்களுக்கு தெரியாதுல்ல.
என்ன?
அவன் கதை எப்படிப்பட்ட கதை தெரியுமா?
தெரியுமே.
இடியாப்பம்
இடியாப்போ அதோ
இடியாப்பம் ம்
இடியாப்பம்
சோழியை முடிச்சிட்டாங்க ரெண்டு செட்.
எப்ப வரும் இந்த இடியாப்பம், எப்ப போகும்னு தெரியாது.
ஆமா,
எல்லாம் வந்து வந்து போயிட்டு
அத மாதிரி எப்ப இவன் உள்ள போவான் எப்ப வெளியில போவான்னு யாருக்குமே தெரியாது.
சொல்லக்கூடாது அம்பி, அப்படிலாம் என் கொழுந்தனார் கிடையாது,
யாருக்குமே தெரியாது.
இடியாப்பம்
பர்ஃபெக்டான ஆளு.
சொல்றா அம்பி.
நல்ல ஆளுக்கு இங்க காலம் இருக்கு.
நல்ல தம்பி, நல்ல கம்பி.
இருக்கு இருக்கு. அதுல பாருங்க சார்,
சொல்லுங்க.
சொல்லுடா அம்பி.
நீங்க ஆப்பிள் பழம் பார்த்துருக்கீங்களா?
ஆப்பிள் பழமா பார்த்துருக்கனே.
ம், நல்லா பெடுத்து பெடுத்து தொங்கும்.
தொங்கும். ஆமா தொங்குது.
தொங்குதா? தொங்கட்டும் தொங்கட்டும், தொங்க தானே செய்யும்.
தொங்கட்டும், தொங்க தானே செய்யும். ஆ எதில் பாருங்க.
அதுல பாருங்க கதையில உங்களுக்கு சின்ன ஆப்பிள் பிடிக்குமா பெரிய ஆப்பிள் பிடிக்குமா?
சரி, நமக்கு சின்ன ஆப்பிள் தாங்க பிடிக்கும்.
சின்னதா.
ஆமாம், சின்னமாக இருந்தால் தான் பிடிக்கும்.
உள்ள போடா போடா, உன் டேஸ்ட் என்ன அதை போல மட்டமா இருக்கு, போடா உள்ள.
ஏன்? ஏய்
வெம்பி போனதான் ஆசைப்படுவான் போல இருக்கு.
நீ வாடா அம்பி.
நான் கூட என்ன இங்க ஒரு லைன் இங்க லைன் மாறுது, என்ன வரும்?
ம் இல்லடா அம்பி, உன் மாலை நல்லா இருந்துச்சு, அதனால தொட்டு பார்த்தேன். சீ, உன் வாயே சரியில்லை, எனக்கு பிடிக்கவே இல்லை உன் வாய்.
மாத்தில
பண்ணி
இது நல்லா இருக்கு, இது நல்லா இல்ல.
ம் பண்ணி டேஷ் மாதிரி இருக்குது.
அதான் சொல்லி கீழே நல்லா இருக்கு மேல நல்லா இருக்கு, கரெக்டா தான் சொல்லுவீங்க.
சரி சரி சொல்லு, அங்க போ.
அதான் எனக்கு ஆப்பிள் பிடிக்கல, எனக்கு திராட்சை பிடிக்கல. மாம்பழம் எனக்கு மாம்பழம் மாம்பழம் எனக்கு மாம்பழம் எங்க மாமாவுக்கு பிடிச்ச பிடிச்ச பிடிச்ச.
வேற என்ன பிடி? ஏய் சொல்லப்படாது, அது மாமாவுக்கு மட்டும்தான்.
ஏன் மாமி சொல்லவே இல்லை.
நீ கேட்கவே இல்லையே.
மாங்கனிகள் தொட்டிலே தூங்குதடி மன்னவனின் பசியார்.
அவனின் பசியார மாலையிலே பரிமாற,
மாங்கனிகள் தொட்டிலே தூங்குதடி மாமி.
மன்னவனின் பசியார மாலையிலே பரிமாற.
மன்னவன் தான் வெளிநாடு போயிட்டானே,
யாரது?
அவன் தான் மணியாட்டு மணி உடஞ்சு போச்சுன்னு வெளிநாடு போயிட்டானே.
ஓ, கதைக்கு அவரா?
மாம்பழம் தான் போதும் மாமி.
ரோஜா பாக்கு வைக்கட்டுமா, ரோஜா பாக்கு வைக்கட்டுமா, ரோஜா பாக்கு வைக்கட்டுமா, நிஜ பாக்கு வைக்கட்டுமா, நிஜ பாக்கு வைக்கட்டுமா, ரோஜா பாக்கு வைக்கட்டுமா? சொல்லுங்க மருமகனே, என் மருமகனே, சொல்லுங்க மருமகனே, சொல்லுங்க மருமகனே, என் அண்ணன் பெத்த அழகு திருமகனே.
எப்படி எப்படி நிச்சம் பாக்கு வேண்டாம் மாமி, பான் பராக்கும் வேண்டாம் மாமி, ரோசா பாக்கும் வேண்டாம் மாமி, ஆசா பாக்கும் வேண்டாம் மாமி.
ஆண்டா சரி அச்சோ சரி. என்ன எந்த பக்கம் வேணாம் வேணாங்கிறேள்?
நேக்கு பிடிக்கவே பிடிக்காது, நேக்கும் பிடிக்காது, என் பங்காளிகளுக்கும் பிடிக்காது.
என்ன பிடிக்காது? சரி,
நிஜா பாக்கு, பான் பராக்கு, ரோசா பாக்கு, ராசா பாக்கு, சாந்தி பாக்கு, குட்கா, பீடா, ஹான்ஸ், கோழி, விமல்.
இதெல்லாம் பிடிக்காது.
நோ.
அண்ணி பாக்கு, அண்ணி பாக்கு சொல்றான் பி.
எது அண்ணின்னு சொன்னோட தான் எனக்கு ஒரு ஞாபகம் வருது மாமி. எங்க சத்தி மைக்க முடியும் வாங்க.
வாங்க
என்ன செல்லையை நோண்டிட்டு இருக்கீங்களே, என்ன
சொல்லுங்க.
சாட்டிங்.
அங்கே சேட்டிங் வேலை நடக்குது. உங்களுக்கு அண்ணி பிடிக்குமா?
எனக்கு ஆ அண்ணி ரொம்ப பிடிக்குமே.
பிடிக்க தானே செய்யும்.
ஆ அண்ணியாச்சே,
அண்ணன் பொண்டாட்டி என்னன்னு சொல்லுவோம்,
அண்ணன் முதட்டியே அண்ணின்னு சொல்லுவோம்.
அப்போ பங்காளி பொண்டாட்டியா பண்ணின்னா சொல்ல முடியும்?
சாமி வாயில் அடிங்க, வாயில் அடிங்க சாமி, ஒருபோதும் சொல்ல முடியாது.
நம்ம சுப்பிரமணியம் பொண்டாட்டிய விக்கல் வந்தா என்ன பண்ணுவீங்க? அப்ப நக்கல் வந்தா
விற்குவோம்.
நான் என்ன என்ன நான் வந்து
ஏங்க எனக்கு ஒரு சந்தேகங்க, நீங்க எந்த ஊரு? படாரு சொல்லுங்க.
மூக்கம்பட்டி.
எதுக்கு அவங்க ஊருக்கு மூக்கம்பட்டின்னு பேர் வந்துச்சு?
ஆத்தீரா கரெக்டாக கேட்டிருக்கீங்க. உங்க உங்க மூக்கில் ஏன் இந்த கலர் இருந்தா உங்களுக்கு முன்னது ஏன்
ஏன் தெரியுமா இங்க தொங்கி இருக்கு? மூக்கு புடப்பா இருக்கவங்களுக்கு தொங்குமா, அதனாலதான் உங்க ஊருக்கு மூக்கம்பட்டின்னு பேர் வந்துச்சு.
அது மாதிரிதான். ஆமாம் ஆமாம்.
பக்கத்துல வடவாளன்னு ஒரு ஊருக்கு தெரியுமா?
ஆ ஏன் வந்துச்சு?
ஏன் தெரியுமா வடவாளன்னு ஊர் வந்துச்சு? எதா இருந்தாலும் வடைய வடையா இருக்குமா,
ஓ, புதுக்கோட்டை எதுக்கு பேர் வச்சாங்க?
அது எல்லாம் புடுக்கு புடுக்கா இருக்கு, அதனால புதுக்கோட்டையா வச்சுட்டாங்க.
நான் போயிடவா?
இந்த ஊர் பேர் என்ன?
பிள்ளையப்பட்டி.
எது?
பிள்ளையப்பட்டி.
எதுக்கு தெரியுமா பிள்ளையார் பட்டின்னு பேர் வந்துச்சு?
பிள்ளை
பிள்ளையப்பட்டி. பிள்ளையப்பட்டி.
பிள்ளைப்பட்டி.
ஆ ஏன்?
எதுக்கு தெரியுமா பிள்ளைப்பட்டின்னு பேர் வந்தது? எத்தனை பொம்பளை பிள்ளைகளா இருந்தாலும் சரி தங்கமா பாத்துக்கிற பட்டி, அதனாலதான் பிள்ளையார் பட்டின்னு பேர் வந்துச்சு.
ஆ
கை தட்டுங்கப்பா.
காசு வாங்க என்னென்ன சொல்ற?
ம்
காசு வாங்க.
அப்படியாப்பட்ட ஊரு. ஏமா உங்க ஊர் எந்த ஊரு?
சரி, எங்க ஊர் நான் சொல்ல மாட்டேன், நீ பழிச்சு விடுவ.
இல்லம்மா சொல்லுமா, ஒரு தடவை சொல்லுமா.
என் ஊர் வந்து கிள்ளுக்கோட்டை.
எது?
கிள்ளுக்கோட்டை.
எதுக்கு தெரியுமா உங்க ஊருக்கு கிள்ளு கோட்டைன்னு பேர் வந்துச்சு?
எதுக்கு?
அதை பார்த்து கிள்ளி இருக்காங்க, அதனாலதான் கிள்ளு கோட்டைன்னு பேர் வந்துருக்கு.
நல்ல அரசன் வாண்ட கிள்ளி வளவன் அப்படிங்கிற ஒரு அரசன் ஆண்டாராம், அதனாலதான் அவர் கிள்ளுக்கோட்டைன்னு வந்துச்சான்.
ஆ கிள்ளு கோட்டைன்னு பேர் வந்துச்சா?
ஆமா. ஓ ஊர் தஞ்சாவூர்னு எதுக்கு பேர் வந்துச்சு?
வரவங்க எல்லாம் இருந்துக்கிறாங்க, போக மாட்டேங்கிறாங்க, அதனால தஞ்சாவூர்னு பேர் வந்துச்சு.
பட்டுக்கோட்டைன்னு ஏன் பேர் வந்துச்சு?
எல்லாமே பட்டு பட்டுன்னு அடிப்பாங்க, அதனால பட்டுக்கோட்டை.
திண்டுக்கல்னு ஏன் பேர் வந்துச்சு?
எல்லாமே திண்டு திண்டா இருப்பாங்க, அதனால திண்டுக்கல்.
மாலையிடுன்னு ஏன் பேர் வந்துச்சு?
போ வர்றவெல்லாம் பட்டாரு போட்டுறான் மாலைய, அதனால மாலையிடு.
என்னத்த? ஏய், மணப்பாறைன்னு என் பேர் வந்துச்சு?
மணப்பாறை எப்போதுமே முறுக்கு மாதிரி கிறுக்கு கிறுக்குன்னு இருக்குமா
பன்னேரி.
அதனால மணப்பாறைன்னு வந்துச்சா?
மணப்பாறை பக்கம்.
தேவக்கோட்டைன்னு என் பேர் வந்துச்சு?
தேவக்கோட்டை எதுக்கு தெரியுமா தேவக்கோட்டைன்னு பேர் வந்துச்சு?
ம் ம்
எதா இருந்தாலும் தேடி தேடி போவாங்க, அதனால தேவக்கோட்டை.
சென்னிமலைன்னு ஏன் பேர் வந்துச்சு?
நல்ல வேலை நீ சென்னிமலைன்னு சொன்ன, சக்தி பின்னாடி இருந்து ஒண்ணு சொன்னா.
சரி, என்ன சொன்னா? சென்னிமலைன்னு ஒரு மலை இருக்கா இல்லையா மச்சான்? அதுக்கு ஏன் சென்னிமலைன்னு பேர் வந்து?
ஆமாம்மா, எதுக்கு சென்னி மலைன்னு பேர் வந்துச்சுன்னா என்ன கட்டப்பட்டவாடா இது ஏன் வந்துச்சுன்னா
அவன் சொல்றான்,
அவன் சொல்றான் சொல்றான்
இருக்கட்டும் சாமி, நீங்கள் வந்தத்துல இருந்து அது வேணுமா, நானும் வந்தத்துல இருந்து இது.
வந்ததுல இருந்து இது வேணுமா அது வேணுமான்னு கேட்டுட்டே இருக்கேன்.
ஆமா ஆமா,
எதுவுமே வேணா, நான் உங்களையும் சுத்தி சுத்தி வரேனே எதுக்கு?
எதுக்கு?
உள்ள ரெண்டு வச்சிருக்கலாம்ல.
ஆமா, பாத்துட்டு வாங்க, அவரை சேர்த்து பார்த்துட்டு சங்கையா.
sanmugam முத கொண்டு நான் போய் பார்த்துட்டு வர போறேன். ஆமா, எங்க அழைக்க பார்ப்போம்.
சின்ன பொண்ணால கெட்டுமா, பெரிய பொண்ணால கெட்டுமா? சின்ன பொண்ணால கெட்டுமா, பெரிய பொண்ணால கெட்டுமா? சின்ன பொண்ணால கெட்டுமா, பெரிய பொண்ணால கெட்டுமா? சொல்லுங்க மருமகனே, ஏ மருமகனே, சொல்லுங்க மருமகனே, சொல்லுங்க மருமகனே, ஏ மருமகனே, சொல்லுங்க மருமகனே.
நாராயணா நாராயணா கோவிந்தா ஹரி ஹரி கோவிந்த ரமணா, ஹரி ஹரி கோவிந்த ரமணா.
அம்பி அம்பி, ஏன் அழுகுறேன்?
ஒரு ராத்தமா இருக்கு மாமி.
பொண்ணு தானே பார்க்க போ சொன்னேன். பொண்ணை என்ன பண்ணிட்டு ஜாக்கெட் எடுத்துக்கிட்டு வந்திருக்க? இப்படி என்ன பண்ண?
அப்பா மயக்கமே எடுத்து
அங்க என்ன நடந்துச்சு? பொண்ணு தானே பார்க்க போனேன், ஜாக்கெட்டை கழட்டிட்டு வந்துட்டேன்.
பார்க்க போனேன், உள்ள போனேன், உங்க பெரிய பொண்ணை பார்த்தேன், மாட்டிட்டான்,
போனேன் பார்த்தேளா? அப்ப அவ என்ன போட்டிருக்கா?
சும்மா இருக்கா.
நல்லாவா இருக்கு? அம்பி என்ன அம்பி இப்படி பண்ணிட்டு வந்திருக்க சொல்லு. சின்ன பொண்ணு உன் வாயை காவா மாதிரி இருக்கு, முதல்ல மூடு. கொண்டு வாங்க, ஃபெவிக்விக் கொண்டு வா, ஃபெவிக்விக் வச்சு மூடுவோம்.
இங்க பாருங்க, எனக்கு சின்ன பொண்ணு பிடிக்கல, எனக்கு பெரிய பொண்ணு பிடிக்கல மாமி.
சரி, ஜாக்கெட் தூக்கிட்டு போயிட்டாப்ல sanmugam.
மா மா மாமா வேற முடிவு பண்ணிட்டான், மணி அடிக்க வேற ஆள் இல்லை கோயில்ல.
ஆமா, கோவில்ல. ம்,
மணி எங்க ஆள் கரெக்டா அடிக்கிறாப்லையே.
அம்மா ஆனந்து தான். ம், ஆனந்தமா இருக்கட்டும்.
ஆனந்த ஆனந்தமா இருக்காரு. சின்ன பொண்ணு வேண்டாம் மாமி, நேக்கு பெரிய பொண்ணு வேண்டாம் மாமி.
சரி, ஏன் அப்படி நெளிகிற?
நிலா காயுது நிலா காயுது, நேரம் நல்ல நேரம் நெஞ்சில் பாயுது, காமன் விடும் வானம் தூக்க வல்ல மாமி, தூக்க வல்ல மாமி.
ஏ தூக்கம் வரலன்னா ரெண்டு தூக்க மாத்திரை போட்டு தூங்கு தூங்கு.
தூக்க மாத்திரை போட்டு தூக்கம் இல்ல மாமி, தூக்க வல்ல மாமி, தூக்கி கொஞ்சம் கா.
சரி, இப்ப என்ன பண்ணணும் நானு?
தப்பா எடுத்துக்காதே.
என்ன?
மாமா மணி அடிக்கலையா?
ம்மா போயிட்டார்.
வெளிநாடு போயிட்டாரா? மணி அடிக்க ஆள் இல்லையா? தட்டை தூக்கி காட்டுங்கோ, அந்த வேலைக்கு போறேன்னு சொல்ல வந்து
பால் இல்லையா? இந்த வேலைக்கு போறேன்னு சொன்னீங்கன்னா அப்படி தெளிவா சொல்லுங்க.
இன்னைக்கு மட்டும்தான் அவன் ஆலயம் மணி கிணுக்கு கிணுக்குன்னு அடிக்குது.
நேத்தா நேத்தாலாம் ஒன்றும் இல்லை, முந்தானத்து ஒண்ணுமே இல்லை.
நேத்து உள்ள போயிடுச்சு.
ம் சரி,
சின்ன பொண்ணு வேண்டாம் மாமி, நேக்கு பெரிய பொண்ணு வேண்டாம் மாமி. நீங்க வந்தா போதும் மாமி, மாமி நீங்க வந்தா பொண்ணு பார்க்க, நீங்க வந்தா போதும் மாமி, பொண்ணு பார்க்க நீங்க வந்தா போதும் மாமி.
தெளிவா சொல்லு.
மத்ததெல்லாம் சொத்த மாமி, எனக்கு மத்ததெல்லாம் சொத்த மாமி. அத்தே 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 மாமி யாரு? மாமியாரு போதும் மாமி, எனக்கு மாமியார் போதும் மாமி.
சரி சரி.